அய்யோதிதாச பண்டிதர் கல்வியை சமூக நீதி மற்றும் சமத்துவத்தின் அடித்தளமாக கண்ட சிந்தனையாளர். பண்டிதர் சொன்னார், கல்வி இல்லாமல் அடிமைத்தனம் நீங்காது. அவர் கல்வியை ஜாதி ஒழிப்பு மற்றும் சமத்துவத்திற்கான கருவி எனக் கண்டார். அவர் வலியுறுத்தியது, கல்வி அனைவருக்கும் பொது சொத்தாக வேண்டும். தாழ்த்தப்பட்டோர் கல்வியால் உயர்வார்கள் என்றார். பெண்கள் கல்வி பெறாவிட்டால் சமூகத்தின் பாதி முன்னேற்றமடையாது என்று பண்டிதர் கூறினார். கல்வி இல்லாத சமூகம் இருள் சூழ்ந்த வீடு போல என அவர் சாடினார். அய்யோதிதாசர் வலியுறுத்தியது பகுத்தறிவு சார்ந்த கல்வியை. அவர் சொன்னார், படித்தால்தான் மனிதனாகலாம், படிக்காவிட்டால் மூட நம்பிக்கையில்தான் சிக்கிக்கொள்ள நேரிடும். அவரின் சிந்தனை, கல்வி தனிநபரின் உயர்வுக்கு மட்டுமல்ல, சமுதாய மாற்றத்திற்கும் வழிகாட்ட வேண்டும். அவர் கல்வியை நியாயமும் சமத்துவமும் மலரும் விதை எனக் கண்டார். அய்யோதிதாச பண்டிதரின் கல்வி சிந்தனைகள் இன்று கூட நம்மை சிந்திக்க தூண்டுகின்றன. கல்வி என்றால் சமத்துவம், கல்வி என்றால் விடுதலை, கல்வி என்றால் சமூக மாற்றம்.